முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காக செய்யப்படும் சஷ்டி பூஜை பண்டைய காலத்தில் இறைவன் அசுரர்களை அழிப்பதற்காக போர் செய்த நாட்களிலிருந்து ஆரம்பமானது. சஷ்டி விரதம் என்பது முருகக் கடவுள் தேவர்களுக்காக சூரபத்மனுடன் போர் செய்து அவனை கட்டுக்குள் கொண்டு வந்த நாளின் நினைவு ஆகும். இதுவே தீய சக்தியை நீக்கும் இறைவனின் ஆற்றலை குறிக்கிறது. இக்காலத்திலும் சஷ்டி விரதமானது வாழ்க்கைத் தடைகள், மன உளைச்சல், பய உணர்வு, உடல் மற்றும் மனதின் சோர்வு போன்ற எதிர்மறை விஷயங்களை அகற்றக்கூடிய வலிமையான வழிபாடாக மக்களிடையே நம்பிக்கை உள்ளது. சஷ்டி வழிபாட்டின் போது தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானின் நூற்றி எட்டு நாமங்கள், ஸ்கந்த சஷ்டி கவசம் போன்ற துதிகளைச் சொல்வது மன உறுதியையும் துணிவையும் அதிகரிக்கிறது. சஷ்டி பூஜையின் போது பால் மற்றும் பஞ்சாமிர்தம் போன்ற பொருட்களை படைத்து அபிஷேகம் செய்து மனதார பிரார்த்தனை செய்யும் போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறை சக்தி உடல் முழுவதும் பரவி மனதிற்கு புத்துணர்ச்சி அளிக்கிறது. ஆறாவது திதியிலனா சஷ்டியில் வீட்டிலும் ஆலயங்களிலும் செய்யப்படும் இந்த பூஜை குடும்பத்தின் நலம், உடல் ஆரோக்கியம், வியாபார அபிவிருத்தி மற்றும் மன அமைதிக்காக இன்றைய காலத்திலும் மக்களால் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையிலும் Murugan இன் அருளால் ஒளியும் அமைதியும் நிலைக்கட்டும். Om Saravanabhava.